டிஸ்லெக்ஸியா எப்படி கண்டறியப்படுகிறது?
டிஸ் அப்படிங்கிறது difficulty in learning a language, lexia அப்படிங்கிறது. ஸோ இது பரவலாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். ஸ்கூலில் தான் இவங்களை ஜென்ரலாக ஐடென்டிஃபை பண்ணப்படுவோம். ஆனால் இது எதனால் வருது, ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து பெற்றோர்களுக்கே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான் தான் படிக்கல, நீ நல்லா படித்து வரணும்னு சொல்லுவாங்க. ஜெனட்டிக்கலாக அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தரால் படிக்க முடியலன்னா அவங்களுக்கும் இது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் டெவலப்மெண்டல் டிலே அப்படின்னு சொல்லக்கூடிய பேசுதல், தவழுதல், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த மாதிரியான கற்றல் குறைபாடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பிறந்தவுடன் அழலை அப்படின்னாலும், இல்லை பிறக்கும்போது ஏதாவது சிரமம் ஏற்படுறதுனால, இப்படி பல காரணங்கள் இந்த டிஸ்லெக்ஸியா வரத்துக்கான காரணம் சொல்லப்படுது.